ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்களை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இரவில் வந்து பார்த்தீங்கன்னா கசமுசா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி இந்த பிக் பாஸ் வீட்டில் நடு இரவில் சில கசமுசாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் நிக்சனும் பூர்ணிமாவும் செய்யும் தரமான சம்பவங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கண் சிலிர்க்க வைக்குது அப்படிங்கிறது தான். அப்படி என்ன பண்ணிட்டாங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து விசித்ரா, நீங்கள் டைட்டில் வின் பண்ணீங்கன்னா இன்ஸ்பிரேஷன் அப்படின்ற மாதிரி பூர்ணிமா சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பெட்டியை அவங்க எடுத்துட்டாங்கன்னா நான் பெட்டுடா அப்படின்ற மாதிரி ஒருத்தர் பெட்டு கட்டியிருக்காரு. இதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க வீடியோவை. ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இந்த ஃபேர் கேம் பிளே நாங்கள் பண்ணோம், நாங்களாம் வந்து யோக்கியம் அப்படின்னு சொன்ன பூர்ணிமா, மாயா, விஜய் வர்மா மற்றும் நம்ம நிக்சன் இவங்க எல்லாருமே கேவலப்பட்டு, வெக்கப்பட்டு, அவமானப்பட்டு, துக்கப்பட்டு, துயரப்பட்டு ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டாங்க. நான் போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க போன வீடியோ பாருங்கள், இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ. கேவலப்பட்டு நாறிட்டாங்க. இதில் ஃபேர் கேம் என்ன, பெரிய இந்த கேம் என்ன, அந்த கேம் என்னன்னு உருட்டிகிட்டு இருந்தானுங்க. ஒட்டு மொத்தமாக மாட்டிட்டானுங்க. சரியா? இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஆனால் பூர்ணிமாவை கூப்பிட்டு அவன் டான்ஸ் ஆடுறது இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏன் இன்டிமேட் சாங்ஸ் தான் வந்து செலக்ட் பண்ணணுமா? எனக்கு புரியல ஆக்சுவலாக. அதுலேயும் அவனை பிடிச்சி தடவி தட்டு தடுமாறி அந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்வையே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காம பார்வையாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குங்க நிக்சன் பொறுத்த வரைக்கும். பூர்ணிமா வந்து டான்ஸ் ஆடும் பொழுது சில விஷயங்கள் அப்படியே பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும் பொழுது எத்தனை பேர் பார்க்குறாங்க, குழந்தைகள் பார்க்குற ஷோ தானே சொல்கிறீங்க. இந்த மாதிரி கேடு கட்டத்தமாக ஆடினீங்களா? கேட்டால் சொல்கிறாங்க பிரபுதேவாவும் அப்படி தான் ஆடி இருக்காரு. டே அது படம்டா, முடிஞ்சு போச்சு அது. இது வந்து சின்ன பிள்ளைங்க பார்க்குற ஷோன்றீங்க நீங்கள், இப்படி பண்ணுவீங்களா? இல்லை வேறு பாட்டே கிடைக்கலையா? எப்போ பார்த்தாலும் வந்து அந்த ஒரு மாதிரி பாட்டை தான் செலக்ட் பண்ணி இந்த காஜி பையன் வந்து ஆடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூர்ணிமா வந்து அதை செலக்ட் பண்ணி சாங் செலெக்ஷனுக்கு அவங்க தான் செலக்ட் பண்ணுறாங்க. அப்போ அவங்க தான் வந்து அண்ணன், அக்கா, தம்பி, அக்கா, தங்கச்சி அப்படி இப்படின்றாங்க. பட் அதை அவங்க வந்து கரெக்டாக பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா அவங்களும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்ட இடத்துல கை வைக்க விடுறது இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து கேவலமாக இருக்குங்க நிஜமாவே. இது ஒரு பக்கம். அடுத்து தினேஷும் விஷ்ணு மணி எல்லாம் பேசிகிட்டு இருக்கும் பொழுது நீ தினேஷ் சொல்கிறாரு இந்த மாதிரி நான் பெட்டு கட்டுறேன், விசித்ரா பணம் பெட்டி எடுக்க மாட்டாங்க அப்படின்ற. ஏன் எடுத்துட்டா என்ன பண்ணுவீங்க? அவங்க பெட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சரி எடுத்துட்டா நான் 50,000 ரூபா தரேன்டா, 5 லட்ச ரூபா எடுத்தாங்கன்னா நான் 2 சைடு கட் பண்ணிக்கோ, 50,000 ரூபா தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டு கட்டியிருக்காரு. மேபி அவங்க போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து பூர்ணிமாவும் நிக்சன் மற்றும் விசித்ரா இவங்களோட கான்வர்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அபவுட் நிக்சன். நிக்சன் வந்து ரொம்ப அழகாக இருக்கான், அழகாக இருக்கான், அவனுக்கு இது என்னடா இது பண்ணிட்டு இருக்கீங்க, அது ஷோ நல்லா பார்க்குறாங்கன்றீங்க, குழந்தைங்க பார்க்குறாங்கன்றீங்க, அவன் பேசுகிறதெல்லாம் பாருங்கள். இந்த மாதிரி பின்ன தான் பெண்களுக்கு பிடிக்கும். ஆச்சு ஊச்சு நைட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப டர்ட்டி ஆயிடுச்சு டாக்ஸு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். விசித்ரா நாள் பட நாள் பட அவங்களுடைய கிராஃப் வந்து கீழே போயிட்டே இருக்குது. இன்னொன்று என்னென்னா, பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்களாம் பெரிய ஆள், நீங்களாம் இன்ஸ்பிரேஷன், நீங்கள் ஜெயிச்சா வந்து வேறு லெவலில் இருக்கும், நீங்கள் வந்து முதல் நாங்கள் உங்களை வந்து நீங்கள் வெளியே போகணும் நாமினேட் பண்ணோம், அடுத்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களை கதற விட்றீங்க, இந்த வீட்டிலே எல்லாத்தையும் கதற விட்டது நீங்கள் தான், நீங்கள் தான் மாஸ், நீங்கள் தான் கிளாஸ் அப்படின்ற மாதிரி போட்டு விசித்ராவுக்கு அவ்வளோ பெரிய ஐஸ் கட்டி தூக்கி வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான். பட் நிஜமாவே அவங்க ஜெயிச்ச இன்ஸ்பிரேஷன் தான், அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் இது வரைக்கும் வந்தது விசித்ராவுக்கு வந்து பெரிய ஒரு எஃபர்ட் தான். அதான் அவங்க சொல்கிறாங்க, ஏம்மா எவ்வளோ பேர் டேலண்ட்ஸ் இருக்கீங்க, அவங்களெல்லாம் விட்டு என்ன கொடுப்பாங்களா, எனக்கு ஒரு ஆசை தான் விஷ் பண்ணணும், பட் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒரு மனநிலையில் இருக்காங்க. பட் நான் தான் வின் பண்ணணும் அப்படின்ற அந்த அகங்காரம் அவங்ககிட்ட இல்லை. அது வரைக்கும் அவங்கள பாராட்டலாம் அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ பூர்ணிமா சொல்கிறாங்க, எனக்கும் ஆசை இருக்குது இந்த டைட்டில் வின் பண்ணுறதுக்கு, பட் நீங்கள் வின் பண்ணாலும் நான் ஹாப்பியாக இருப்பேன். இந்த சீசனில் யார் இதெல்லாம் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஒரு லிஸ்ட்டு. அர்ச்சனா ஜெயிக்கலாம், மாயா ஜெயிக்கலாம், சரியா, தினேஷ் ஜெயிக்கலாம், விஜய் வர்மா ஜெயிக்கலாமா, ஐயோ முருகா அந்த சேவல் மண்டையனா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.